நான் இதையா வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேன், இதையா சிற்றம் என்று உரைத்தார். இந்த உலகத்தில் ஒரு ஆணு பெண்ணு சேர்வதுதான் பேரின்பம். அது யாரோ சிற்றமுன்னு தவற சொல்லிட்டாங்க. அவன் நான் வேணாம் வேணாம்னு சொன்னேன், கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தான். இவ்வளவு நேரம் அவதான் வேணாம்னு சொன்னான், வேணும்னு வந்தா. இப்ப நான் விடவே மாட்டேன்.
சுவாமி சுவாமி
வந்து விட்டாயா?
உண்மைதான் சுவாமி.
வந்து விட்ட வந்து சேனை. அடடடடடா. உன் அழகை பார்த்து விடுங்க, உன் கண்ணழகை பார்த்து விடுங்க, அதை விட உன்னுடைய வாய் அழகை பார்த்து விடுங்க.
பார்த்து விடு. அப்படியா? உங்களுக்கு தெரியாது.
உம் என் மனசே மாறிடுச்சு.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
எப்படி சுவாமி?
அதனால இது இரவு நேரம், உன் அழகை நான் மதிமடங்கி ஐயோ விளக்கு வச்சு பாட சொல்றான்.
அதனால இரவு நேரம்.
வா கெட்டிக்காரங்க இந்த பாட்டை பாத்தியா? விளக்கு வச்ச நேரத்துல விளக்கு வச்சுட்டாங்க.
அப்படியா?
இரவு நேரம் நம்ம இங்க இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கணும். அதனால விளக்கு வச்ச நேரத்தில மாமா வந்தான், மறைஞ்சு நின்னு பார்க்கையில தாகம் என்றான். விளக்கு வச்ச நேரத்தில தந்தான் அண்ணா,
ஏதான் நானா
மறைஞ்சு நின்னு பார்க்கையிலே தரணா.
ஏ தரிநானா
கேட்பே நீ கொடுப்பே அந்த வாட காத்து சூடியேத்தும்.
விளக்கு வந்த நேரத்திலே மாமா வந்தானா மறந்து நின்னு பார்க்கையிலே தந்தானா தந்தானா.
உச்சி வெயில் காயும் நேரம் உதட்டோர ஈரம் ஏறும்.
உச்சி வெயில் காயும் நேரம் அதுக்காம ஏறும் ஏறும்.
பச்சை புல்லோ பாயா மாறும், பசி கேட்கும் தானா தீரும். நூறு முறை சேர்ந்த நூறு முறை சேர்ந்த போது ஆசை கூடுது. பொழுதாச்சு விளையாட அந்த வாட காத்து சூடி ஏத்தும்.
விளக்கு வச்ச நேரத்தில மாமா வந்தானா.
நித்தம் ஒரு ராகம் தேடி நான் பாடும் பாடல் நூறு.
நித்தோரு ராகம் தேடி நான் பாடும் பாடல் நூறு.
நான் படிக்கும் வேகம் பார்த்து நிலமாறும் தேகம் பாரு. தோகமயில் தோக வீசி ஆட காட்டு வீசி. ஜாதி மல்லி தேடி தூர ஆட கூட்டு வீசி. பொழுதாட்சி விளையாட அந்த வாட காத்து சூடி ஏற்றும்.
விளக்கு வச்ச நேரத்தில மாமா வந்தாய் மறந்து நின்று பார்க்கையிலே தந்தானா நானா.
காத்து விளையாட அந்த வாட காத்து சூடு ஏற்றும். அப்படி இருந்த போதிலும் நாம் இருவர் மட்டும்தான் இருந்தோம். ஆனால் இப்போது மூன்றாவதாக ஒரு குழந்தையின் சத்தம் கேட்கிறது. அது யார் வீட்டு குழந்தை, எந்த வீட்டு குழந்தை, எங்கிருந்து வந்த?
எங்க இருந்து வந்தீங்களா? சுவாமி, சிறிது நேரத்துக்கு முன்னாடி நீங்களும் நானும் உல்லாசமா இருந்து தெரியுமா?
நீ நானும்
ஆமாங்க. அதனால் அந்த குழந்தை தான் இது. இது நம்முடைய குழந்தை சுவாமி.
என்னடா இது? திருமணமாகி எத்தனையோ வருஷம் பொம்பளை குழந்தை பிறந்தாங்க, கஷ்டப்படுறாங்க. இப்படி உள்ள போய் வந்த உடனே குழந்தை பிறகுது.
ஆமாங்க
உள்ள நான் ஹாஸ்பிட்டல் வச்சுக்கிறேன் ஐசூர்ல.
சுவாமி,
அப்படி என்றால் ஆண்டவனாகிய எனக்கும் பூமாதேவியாக உனக்கும் சேர்ந்து பிறந்த குழந்தை அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
உண்மைதான் சுவாமி. இது ஆண் குழந்தை சுவாமி.
ஆண் குழந்தை. ஆஹா, சரி.
ஆமா.
உன்னை பார்த்து அழகாக சிரிக்கிறான். ஆனால் இவன் பிறப்பதற்கே நான் தான் காரணம் என்று சொல்லியிருக்கிறாய்.
போதும், நிறுத்துங்க சுவாமி.
இரு, எங்கேயும் காட்டு.
சுவாமி, ஐயோ சுவாமி, இந்த குழந்தை இல்ல சுவாமி, என்னை பார்த்தால் சிரிக்கின்றது.
உன்னை பார்த்து சிரிக்கிறான், என்னை பார்த்தால் முறைக்கிறான்.
இதற்காக சுவாமி.
என் ரூப லாவண்ய அழகை பார்த்து எல்லோரும் அழகிலே மயங்கிருக்கிறார்கள்.
அப்படியா?
பேர்பட்ட அழகு, பேர்பட்ட உருவத்தை பார்த்து எல்லாம் என்ன பேச தெரியாம மூச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு குழந்தை மட்டும் என்னை பார்த்து முறைக்குதுன்னா
சைலன்ஸ்.
அப்படி என்றால் பொருள் ஒன்று இருந்தால் பெயர் நிச்சயம் இருக்கத்தான் இருக்கும்.
அதற்கு பெயர் ஒன்று இருக்கும். உண்மைதான் சுவாமி.
இந்த குழந்தைக்கு முதல் பேர் சூட்டுவோம்.
அப்படியா?
அரக்கணத்தை வருதல் இரண்டையாக்குதல்.
இரணியாக்குதன்.
நரவல் கோட்டைக்குள் இருந்தான்.
அப்படியா?
அவனை வெண்பன்றி அவதாரம் அளித்து நரவல் கோட்டை கலைத்து கோட்டைக்குள்ளே சென்று அவனை கொன்று உயிரை மீ எடுத்து வந்து அக்கணத்தோடு வந்தேன்.
உண்மைதான்,
அந்த உருவத்தோடு வருமென்று என் மேனியெல்லாம் துர்நாற்றம் வீசியது. என் மேனியெல்லாம் அசுத்தமாக இருந்தது.
உண்மைதான் சுவாமி.
நீ விருப்பத்தோடு வந்தாய், நான் வெறுப்போடு வந்தேன்.
அப்படியா? உண்மைதான், உண்மைதான்.
உன் விருப்பத்துக்கு என் உன் விருப்பத்திற்கு என் வெறுப்புக்கு சேர்ந்து பிறந்த குழந்தை இந்த ஆண் குழந்தைக்கு நரகாசுரன்.
குழந்தை, குழந்தைக்கு வாழ்க வாழ்க.
உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்குமே, மும்மூர்த்தி தேவர்களில் முதல் மூர்த்தி நீங்கள், நான் உங்களுடைய மனைவி, நாம் இருவருமே தேவர்கள் தான்.
ஆமாம் சுவாமி, உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது எத்தனையோ பேர்கள் இருக்கும்போது நரகாசுரன் என்று ஏன் இந்த குழந்தைக்கு பேர் வைத்தீர்கள் என்ற சந்தேகம் உங்களுக்கு வந்துவிட்டது.
ஆமாம் சுவாமி, சந்தேகம்தான் சுவாமி.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
ஆண்டவனை பார்த்து எப்போது உரைத்து விட்டான். ஒரு காப்பவே சொன்ன ஒரு தா ஒரு ஆண் ஒரு பெண்ணும் ஆணும் ஒன்று சேரும்போது இரண்டு மனசும் சந்தோஷமா சேரணும்.
சேரணும்,
யாருக்காவது ஒரு மனசு விருப்பம் இல்லைன்னா,
சேரவே கூடாது.
விருப்பம் இல்லைன்னா உன்ன மாதிரி குழந்தை தான் பிறக்கும்.
இல்லைன்னா
விருப்பத்தோடு சேர்ந்தா இந்த மாதிரி வாய் நீ வேணும், உன்ன மாதிரி பிறக்கும். விருப்பத்தோடு சேர்ந்தா என்ன மாதிரி என்ன மாதிரி அழகான குழந்தை பிறக்கும்.
சேர்ந்தால் அப்படியா?
இப்படி விருப்பம் இல்லாத உன்ன மாதிரி குழந்தை பிறந்து உன்னையே பார்த்து சிரிக்குது.
ஏன் இந்த குழந்தைக்கு
அதனால் இந்த நரகாசுரனை இன்று இல்லாவிட்டால் என்றாவது ஒரு நாள் இந்த நரகாசுரன் என் கரத்தால் தான் இறக்கப் போகிறான்.
இன்று விளையாட்டாலும் போதும், நிறுத்துங்க சுவாமி. எனவே உங்கள் கரத்தால் இந்த குழந்தை இருந்து விடுமா?
நிச்சயம் மரணம் வரும்.
ஒரு பொழுதுமாகாது சுவாமி.
எப்படி சொல்லுகிறாய்?
எப்படி தெரியுமா?
எப்படி?
இத பார்த்தா என்னுடைய கழுத்தில் ஒரு மாலை இருக்கின்றது, மணிமுத்தார மாலை.
மணிமுத்தார மாலை.
இந்த மாலையை இந்த குழந்தை கழுத்தில் போட்டுவிட்டு இந்த மாலை இருக்கும் வரைக்கும் இந்த குழந்தைக்கு சாவே கிடையாது சுவாமி.
தான் தாய்ப்பாசம். ஒரு குழந்தை பெற்றெடுத்து வீதியில் விட்டுவிட்டால் அந்த குழந்தை எங்கேயாவது சென்று வம்பு சண்டை வாங்கிட்டு வரும். ஆனா தாயத்தில் சொன்னா யா குழந்தை அதெல்லாம் பண்ணவே பண்ணாதுன்னு அந்த தாய் குழந்தை அரவணைப்பாள். அதான் பாச பிணைப்பு. நான் உயிரோடு இருக்கும் வரை என் மணிமுத்தார் மாலை என் மகன் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த நரகாசுரனுக்கு மரணமே வராது.
உண்மைதான் சுவாமி.
சரி, அப்படியாகட்டும்.
பார்த்தீர்களா? இப்போதே இந்த மணிமுத்தாரத்தை இந்த குழந்தைக்கு நான் போடுகின்றேன். அப்படி
இல்ல எவ்வளவு காசு வாங்குறீங்க அந்த குழந்தைக்கு ஒரு துணி வாங்கி போட தான். சரி பூமாதேவி, இல்லை
அப்படி
பூமாதேவி, அந்த மணிமுத்தார மாலையை வருகின்ற துவாபரயுகத்தில் எப்படி எடுக்க வேண்டும் என்று எனக்குத்தான் தெரியும். உன் தூண்டுதலை கொண்டு அந்த மணிமணி முத்தார மாலை எடுத்து இந்த பகவான் கருத்தால் தான் நரகாசுரன் மாலை போகிறான். சரி, அது மட்டும் இல்லாமல் சுபோஜயம் இன்னும் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் செஞ்சது செஞ்சது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் வல்ல கிராமத்தைச் சேர்ந்த மறைந்த கால சென்ற தாயார் சந்திரா என்று சொல்லக்கூடிய தாயார்,
இது கூட மாமன் புள்ளைய பார்த்தா இதுக்கு ஆடுறா பழுகுது.
இந்த தாயாருடைய ஆத்மா சாய்ந்தடைய வேண்டும். சாலோக சாரூப சாமீப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய முத்தி மோட்சம் அடைய வேண்டும். இந்த தாயாருடைய பெற்ற பிள்ளைகள் எல்லாம் குறைவில்லாமல் நிறைவோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய தாய்க்காக பெற்றெடுத்த பிள்ளை ஏழுமலை அமிர்தம் என்று சொல்லக்கூடிய தம்பதியினர் இது பகவானாக வீட்டிற்குரிய இந்த நாடகத்தின் உரிமையாளர் அருகாமல் கூடிய ஆவல் கிராமத்தை சேர்ந்த ஆசா சிலம்பரசன் என்னை பாராட்டி ஆயிரத்தி ரூபாய் பொற்காசு கொடுத்திருக்கிறார்கள். அன்னாருடைய குடும்பம் ஆறுபோல் தடை கருகுபோல் வேரோடி
அத்தை பொண்ணு வந்துக்குது பாரு, அத்தை பொண்ணு.
காலம் சென்ற என்னுடைய அத்தை அஞ்சலையை அம்மாவுடைய ஆத்மா சாந்தி என்பதற்காகவே மறைந்த சுப்பராயன் சுசிலா அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு தன்னுடைய அக்காவை மரணத்துக்காக அவர் பேரை கொண்டாடப்பட்ட சன்மான ஆயிரத்தி ஒரு பொற்காசுகள் சுபோஜியம். இவங்கெல்லாம் என் அத்தை பெத்த பிள்ளைங்க. அருகாமல் கூடிய சாலைபடி கிராமத்தை சேர்ந்த இந்திரா அவர் அண்ணன் தம்பி தன் தாயாருக்காகவே தாயாருடைய ஆத்மா சாந்தி வேண்டும் என்பதற்காகவே அக்கா தங்கை இருவரும் சேர்ந்து கொண்டு இந்த பகவானாக வீட்டிற்குரிய நாடகத்துடைய நாடக உரிமையாளர் ராசா சிலமாசனை பாராட்டி தலா ஐநூத்தி ரூபாய் கொடுத்திருக்காரு. அண்ணாருக்கு எப்போதும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன். நன்றி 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 நன்றி.